ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களை, இன்று எங்கள் ஊர் விக்ரமாசி கிராமத்தை சார்ந்த பால்ய சிநேகிதர் குமரன் அப்படின்ற ஒரு ஐயா நம்மளை தேடி வந்திருக்கிறாரு. இது ஒரு மூணாவது தடவை அவர் ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நம்மக்கிட்ட ஜீவநாடி இருக்குது. அந்த ஜீவநாடி அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னாக்கா, ஜோதிடம் பார்க்குறது அப்படின்னு தான் தெரியும். அவருக்கு ஏற்கனவே நம்ம ஜோதிடம் சொல்லியிருக்கோம். அதாவது ஜீவநாடின்றதை தான் அவர் ஜோதிடம்னு அதை சொல்லியிருக்கோம். இன்றும் அவர் வந்திருக்கிறாரு. ஜீவநாடியில் அன்னை என்ன சொன்னாங்க, அவர் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஆனால் நம்ம ஜாதகத்தை திறந்து கூட பார்க்கல. பார்க்காதே நம்ம பலன்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். அவர் நினச்சிருப்பார், பரவாயில்ல முன்னையாவது ஏதோ டேட் ஆஃப் பர்த்லாம் வாங்குவார், இப்போ பெரிய சாமியார் ஆகிட்டுக்கிறார் அட்டங்குது, நல்லா சொல்கிறாரு அப்படின்ட்டு. ஐயாவினுடைய அனுபவத்தை நம்ம பகிர்ந்துக்கலாம். சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் குமரன்.
ம்
என் ஊர் விக்ரமாசி. ஒரு கடந்த 6 வருடம் கூட வந்து பார்த்தேன்.
ம்
அப்போது வீடு கட்டணும்னு என்று ஒரு சொன்னார் ஜோசியர். அப்போ வந்து இது கொடுத்து ஜாதகம் கொடுத்தேன்.
ம்
வீடு கட்டணும்னு சொன்னார். உண்மை பேச எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நான் என்னுடைய ஏழ்மை நிலைமை, நான்லாம் வீடு கட்ட முடியுமா அப்படின்ட்டு யோசனை பண்ணேன்.
ம்
ஆனால் அவர் சொன்ன மாதிரி வீடு கட்டிட்டேன். சில பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணனால தான் சால்வ் ஆகிடுச்சு. இப்போது இடைப்பட்ட கேப், இப்போது உடல்நிலை சரியில்லை, பசங்க இது வயிறு பிரச்சனை, ஹாஸ்பிட்டலில் சுற்றிட்டு இருக்கேன். இருப்போமா இல்லையா அப்படின்ற ஒரு மன வருத்தம், உடல் மன ரீதியாகவும். அது ஜாதகம் எடுத்துகிட்டு இப்போ தான் ஐயா பார்க்க வந்தேன். அவர் ஜாதகமே பார்க்கல. ஜாதகம் வாங்கி வச்சுட்டு அவர் ஏதோ சொன்னார். சொன்னது அனைத்துமே உண்மை தான்.
ஓலைச்சுவடி பார்த்து சொன்னாங்க.
ஓலைச்சுவடி பார்த்து என்னுடைய ஜாதகம் சொன்னார். அவர் எனக்கு உடல் பிரச்சனை
இந்த
நல்லா ஓலைச்சுவடி பார்த்து சொன்னாங்க.
ஓலைச்சுவடி பார்த்து சொன்னாங்க.
ஜாதகம் பார்க்கல. அவர் சொன்னதெல்லாம் உண்மை தான். என்னுடைய அனுபவம் உண்மை. அவர் சொன்னது வயிறு பிரச்சனை, மன பிரச்சனை, இருப்பா இல்லையான்றது அந்த அளவுக்கு நான் அந்த மனசில் வெளியே சொல்லாமல் உட்காந்து வந்தேன். வந்து உட்காந்தேன், ஜோசியில் உட்காந்து. ஆனால் இன்றைக்கி அவர் சொன்னது மொத்தம் அனைத்தும் உண்மை தான். என்னுடைய அனுபவம் உண்மை.
இருப்பியா இல்லையா நினச்சின்னு இருக்கிற, ஆனால் நீ இருப்ப, பயப்படாத அப்படின்ட்டாங்க.
இப்போ வரும்போது நினச்சி தான் வந்தேன். இருப்புமா இல்லையான்னு கேட்டு போய் வந்தாச்சு. அவர் ஜாதகமே பார்க்காத ஓலைச்சுவடி பார்த்து நல்லா இருப்ப, நல்லா ஆகிடுவேன்னு சொன்னார்.
இருப்ப அப்படின்னு இருக்கிறாங்க.
உண்மையிலே இது என் 40 வயசில் இது வந்து ஃபஸ்ட் டைம் என் அனுபவம். இதை மாதிரி ஜாதகம் பார்க்குறது, இதுவும் இது சொல்கிறது இது ஃபஸ்ட் டைம்,
ஜாதகட்டம் வாங்காத பார்க்கறது இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
அவ்வளோதான், புரியுது.
நன்றி, வணக்கம்.
அப்புறம் நூலையும் பார்க்காத ஜாதகட்டும் பார்க்காத மாரியம்மனுக்கு வேண்டுதல் வச்சுக்கிறீங்களான்னு கேட்டார் வந்தோடனே.
அதையும் கேட்டார். இது திருத்தணி முருகனுக்கு வேணும், அப்புறம் யோசனை பண்ணி சொல்லுன்னு சொன்னார்.
முதல்ல இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா யோசித்து பார்த்துட்டு 6 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தீங்க
வச்சுருக்கேன் அம்மன், இது மாரியம்மனுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், ஆனால் நிறைவேற்றலை.
நகை போடணுன்ட்டு.
அதை நகை பொண்ணு வச்சு நிறைவேற்றி வச்சுருக்கேன், அதை நான் இன்னும் செய்யலைன்னு சொல்லி அதெல்லாம் அவரே
ஏன் போடல அப்படின்னாக்கா போகிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னாரு. நான் ஒன்றா இப்போ கூட்டின்னு போகிற போட்டு வந்துடலாமான்னாக்கா வரல,
மனசில் அது கஷ்டங்கள், பல கஷ்டங்கள், குடும்ப சூழ்நிலை செய் செய்ய முடியல, குடும்ப சூழ்நிலை செய்ய முடியல.
கஷ்டம். அதனால் திருப்தி இருந்து போக முடியும் தெய்வத்தாண்ட.
இப்போது இன்னும் சொல்லணும்னா உயிரோடு இருப்புமா, அதான் முக்கியம். வந்ததுக்கான நோக்கமே இருப்புமா இல்லையா.
ஆ,
ஒவ்வொரு நாள் கடக்கிறது வந்து ஒரு பயமாக இருக்குது.
நெருப்பு மாதிரி
இருப்புமா, காலைல தூங்கி வந்தோடனே இருக்கும். அந்த அளவுக்கு இது 100% 100க்கு 100 உண்மை. இருப்புமா இறந்துருமான்ற நானும் ஒரு வாரமாக வரணும், எனக்கு ஆண்டவன் அந்த இது இப்போ தான் வரணுன்ற இது விதிச்சிருக்கான். வரும்போது மனக்குறையோடு வந்தேன், இப்போது மன வீட்டுக்கு போகிறேன்.
வரும்போது
மனக்குறையோடு வந்தேன், இப்போ
மனவந்தம்மன் துர்கை அம்மனாண்ட அழுது புலம்பி வேண்டுட்டு வந்தீங்க.
வேறு தான் வந்தேன், இப்போ வெளியே தான் வந்தேன், அதான் போகிறேன்.
இப்போ போகும்போது சந்தோஷமாக பரவாயில்ல நன்றி.
இருப்போம், ஒன்றும் இவ்வளோ இருப்பேன்ற ஒரு தைரியம். அதுவும் 100% அவர் எதுவுமே பார்க்காத ஓலை சுடி பார்த்து சொன்ன தைரியம். நான் எப்படி இருக்குன்னு அவர் எதுவுமே தெரியாத சொன்ன ரொம்ப ரொம்ப ஒரு 100% நம்பிக்கை, தைரியமாக வீட்டுக்கு கிளம்புறேன்.
உங்கள்கிட்ட பேசி எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? நான்
என்கிட்ட பேசி அந்த 6 வருஷம் அதான் இடையில வந்து பார்த்து சரி, திருப்பி நான் பேசலையே ஆயிருக்கும்.
ஒரு 6 வருஷம் ஆயிருக்கும்.
அந்த வீட்டுக்கு வந்து போனதோடு சரி
இப்போ ஒரு 10 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க, ஜாதகம் பார்க்கணும்,
பார்த்தேன். விநாயகர் சதுர்த்தி வரணும்னு சொன்னேன், வர முடியல. திருப்பி இடையில ஒரு டைம் வரணும்னு சொன்னேன், அன்றைக்கும் வர முடியல.
இது 3வது தடவை முயற்சி பண்ணி வந்துட்டீங்க.
மூணாவது முறை இன்றைக்கி வந்தே தீரணும் இந்த முடிவில் வந்திருக்கேன். பார்த்துட்டேன். வரும்போது குறையோடு வந்தேன், இப்போ மன நிறைவோடு போகிறேன்.
இப்போ ரஜினி படம் ஒன்று ஒன்றுக்குது, என்ன படம் அது? ஆ, கூலி. அந்த படத்தோட நம்மளுது சூப்பராக ஓடும், ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்ல. என்ன, நாம் பக்காவாக ஓட்டிடலாம் படத்தை. விக்ரமாசிலே நம்ம தான் டாப்பாக வரப்போகிறோம்.
இது இது உண்மை சாமி, இது பொய் சொல்லலையே.
அதான்
அது கூலி படம்ன்றது படம், அது இது படம் இல்லையே, நிஜம் தானே இது.
ஆமாம் ஆமாம்.
அவன் காசு ரொம்ப ஒன்றும் பொய் சொல்லலையே, உண்மை தான். என்னுடைய வாழ்க்கையில் இது உண்மை, அனுபவம் உண்மை, இது பொய் கிடையாது. வீடு கட்டுறது என்னை உண்மையை திருப்பியும் சொல்கிறேன், இது எனக்கு சாத்தியம் கிடையாது.
முக்கியமாக அதே மாதிரி காசு நம்மக்கிட்ட இல்லையே, எப்படி போய் அவரை பார்க்கறதுன்னு தான் நினச்சிருந்தீங்க.
அது உண்மை தான், அது உண்மை தான்.
நான் என்ன சொன்னேன் அதுக்கு, எவ்வளோ காசு இருந்தால் வாங்கண்ணா,
ஒரு ரூபா இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீ வந்து பார்த்துட்டு போ.
நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க?
இப்போது 105 ரூபா கொடுத்துருக்கேன்.
105 ரூபா கொடுத்துருக்குறாரு.
காசு இல்லாத உனக்காக பார்ப்பேன் ஃப்ரீயாக, உனக்கு அது உனக்கு மட்டும் ஒன்று நீ வாங்கி கொடுத்தீங்க. ஆனால் அன்றைக்கி விநாயகர் சனி வர முடியல,
ஆனால் மனசு கேட்கல. சரின்னு ஒரு 100 ரூபா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எடுத்துன்னு வந்துட்டீங்க.
வந்து தந்தாச்சு.
சரி,
பார்க்கணும் இன்றைக்கி ஆண்டவனுடைய விதி உங்கள் இன்றைக்கி வரணுன்ற அருள் எனக்கு கிடச்சிருக்கு, அகத்தியர் அருள் கிடச்சிருக்கு. வந்துட்டோம், பார்த்துட்டோம், மன நிறைவோடு
விடை பெற்றுக்கலாம்.
விடைபெறலாம்.
சரி, நன்றி.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. குரு வாழ்க, குருவே துணை.
ஒரு.